அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களினுடைய கரூர் பரப்புரையில் இப்பொழுது கிடைத்த தகவலின்படி 25க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்ற செய்தியை அறிகின்றோம். அவர்கள் அத்துணை பேரினுடைய குடும்பத்திற்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் மக்களாகிய நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகின் எந்த ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மிகப்பெரிய அளவிலான தகவல் தொழில்நுட்ப புரட்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் புரட்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகின் எந்த ஒரு நாடும் மற்றொரு நாட்டின் மீது போர் தொடுக்கையிலே போர் வீரர்களை பயன்படுத்தாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதெல்லாம் கருவிகளை கொண்டு வான் வழியாக தாக்கக்கூடிய நிலையிலே நாம் அந்த போர் காட்சிகளை பார்க்கிறோம். அண்மையில் கூட நம்முடைய இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் ஏற்பட்ட அந்த போர் சூழலிலே படை வீரர்களினுடைய பயன்பாடு குறைந்து போர் கருவிகளை கொண்டு வான் வழியாக தாக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். ஓர் உயிர் கூட இழக்கக்கூடாது என்பதிலே அனைத்து நாடுகளும் தெளிவாக இருக்கின்றன, எங்கே போர் சூழலில் கூட. ஆனால் இன்று ஒரு தேர்தல் பரப்புரையில் 25 உயிர்கள் என்பது எளிதாக கடந்து போகக்கூடிய ஒரு நிலை கிடையாது. நாம் இவ்வாறான கூட்டங்களில் பங்கேற்பதற்கு முன்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இனி வரும் தலைவர்கள் இதுவரை பேசிய தலைவர்களை விட சிறப்பாக பேசப் போகிறார்களா, சிறப்பாக பங்காற்றிவிடப் போகிறார்களா, தங்களுடைய தலைமையை தமிழகத்திற்கு வழங்கிவிடப் போகிறார்களா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவாக நாம் எடுத்துரைக்கக்கூடிய கருத்தாகும். இதை ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக நாம் பேசவில்லை என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இத்தகைய ஒரு மக்களினுடைய திரளான மக்கள் கூடக்கூடிய நிலையை ஒழுங்குபடுத்துவதற்கான, கட்டுப்படுத்துவதற்கான ஒரு சில நெறிமுறைகளை இந்த அரசும் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு அடுத்து ஒரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.